கேம் விளையாட போகிறோம். எங்கள் பாட்டி வீட்டில் நிறைய பொருள் வச்சுக்கிறாங்க. அவங்க ஒளிச்சு ஒளிச்சு வச்சுக்கிறாங்க அனிமல்ஸை. வாங்க நம்ம கண்டுபிடிக்கலாம் போய். இதான் கொம்பு மாடு ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு பயங்கரமான ஆள் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கிட்ட யாரும் வச்சுக்கவே கூடாது. இது யாராவது வச்சிங்கன்னா அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறமா அது தொத்தி தொத்தி அடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ், நிற்காத. அப்புறமா இதான் பாகுபலி தான். ஒரு கொம்பு இல்லைன்னா கூட வேகமாக ஓடுவான் ஃப்ரெண்ட்ஸ். இவன் பார்த்தீங்களா? இவன் முயற்சி பண்ணத்துக்கு விடவே மாட்டான். இவன் முயற்சியோட தான். அந்த மாடை பற்றி சொல்லலாம். இன்னைக்கு முக்கியமான மாடை பார்க்க போகிறோம். இதான் பேர் பப்ளி. இது வந்து ஒரு புலி கூட சண்டை போடும் போது இது செம்ம பலசாலி, இது ஸ்ட்ரென்த்து. ஏன்னா அது ஒரு கொம்பு ஒஞ்சி போயிடுச்சுன்னா ஒரு புலி கூட சண்டை போடுற மாதிரி நானும் எங்கள் அப்பாவும் மாடு மேய்க்கும் போது இருந்து சிங்கத்தை பார்த்துச்சு. ஆனால் ஓடாமல் அப்படியே குத்திச்சு, அப்படியே குத்தி சாவச்சிச்சு, ரத்தம் வந்துச்சு. நாங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணி காப்பாற்றிக்கிறோம். இது நாங்கள் வளர்க்க இதை பார்த்தா காட்டு விலங்குலாம் பயப்படும். அப்படிப்பட்ட பவர் இருக்குது இதுக்கு.
அது பேர்.